வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி இந்த மழைக்கு எதமான ஒரு கோலா உருண்டை பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் எறா 3 முட்டை வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, மசாலா பாருங்கள், கரம் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, மிளகு பொடி.
அது என்னம்மா வெறும் மிளகாத்தூளா?
வெறும் மிளகாத்தூள்.
ஆ.
இதுக்கு வந்து கடலை மாவு, இப்போ பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கேம்மா. உடச்ச கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது அரிசி மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன். உப்பு, பொரிக்கிறதுக்கு எண்ணெய் இதுக்கு தேவை. அது எப்படி பண்ணலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க.
நான் பாருங்கள், அந்த மஞ்சளை எடுத்துகிட்டு சீவிரமா நானே. வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நீச்சு வாடை அடிக்குன்றதுனால மஞ்சள் எடுத்துறேன் நான். வேணும்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம்.
சீவிக்கலாம்.
நல்லா சீவிக்கலாமா. கையில் கூட பிசைஞ்சிக்கலாம். அந்த சீவலை சீவனா ஒன்று போல் வரும், அதனால நான் சீவிக்கிறேன். திருவி வச்சுருக்கேன் முட்டையை. மஞ்சள் இறாவை வந்து மிக்சியில் போட்டு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாமா. இல்லைன்னா நீங்கள் வேணும்னா பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் மிக்சியில் தான் போட்டு தட்ட போகிறேன். இப்போது விப்பரில் வச்சு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா நல்லா ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தட்டலாம். இப்போ எப்படி கலக்கிறன்றதை பாருங்கள்.
சொல்லு.
கடாய் காயட்டமா, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கி போட்டுக்கலாம். அப்படியே பச்சையாக போடக்கூடாதுன்னா கொஞ்சம் பிடிக்க வராது உங்களுக்கு. அதனால கொஞ்சம் வதக்கிடலாம். வதக்கிட்டு போடலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் ரொம்ப தேவையில்லைம்மா, கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா போதும். நம்ம கொஞ்சம் வதக்குறது தான், எண்ணெயில தான் போட்டு பொரிக்க போகிறோம். அதனால் நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இந்தாங்க, எண்ணெய் காஞ்சோன்னா பச்சை மிளகா போட்டுருங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி மட்டும் கடைசியாக போட்டுக்கலாமா, இப்போ போட வேண்டாம், பெசைஸ் எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுட்டு இஞ்சி போட்டு போடுங்க, இல்லைன்னா அடியில் போய்ட்டு ஒட்டிக்கும்.
இதே மாதிரி நீங்கள் மட்டனில் பண்ணலாம், சிக்கனில் பண்ணலாம். ஆனால் மட்டன்லாம் கொஞ்சம் வேக வச்சுட்டு பண்ணணுமா. கைமா வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வேக வச்சுட்டு தான் பண்ணணும். மட்டனில் இதில் போட்டிங்கன்னா அப்படியே வேகாது, இறா வெந்துடும். இதெல்லாம் வேகாது உங்களுக்கு. மட்டனு சிக்கன்லாம் கொஞ்சம் வேக வச்சுட்டு தான் பண்ணணும். இது இறான்றதெல்லாம் நம்ம வதட்டே பண்ணிடலாம். இந்த பாருங்க, கொஞ்சம் பிடிச்சிச்சிங்க. அதை பாருங்க, கொஞ்சம் அது வெங்காயத்தோட போட்டுட்டேன். அந்த பச்சை வாசனை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி, இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் இல்லையா, எண்ணெயும் கம்மியாக ஊற்றிருக்கோம். ஆனால் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அடியில் பிடிக்காது. பாதி வதங்கணுமா. நான் இப்போ வதக்கிட்டேன். இப்போ வந்து இறாவை போட்டுக்கலாம். இறா நான் ஒரு 200 கிராம் இறா இருக்கமா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். சின்ன தீயில வச்சு வதக்குங்கம்மா. இந்த பாரும்மா, இறா வெந்து நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு வந்துடும். இது இறா 1 2 இருந்தால் கூட பரவாயில்லம்மா.
முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்கு.
இறா 1 2 மசியலைனா கூட நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குடிக்க முடியாதுன்றதுனால தான் இப்போ ஒரு அரை அரைச்சி போடுறேன் நான். பூச்சி இறான்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம்.
குட்டி குட்டியா இருக்குமா அந்த எறா.
குட்டி குட்டியாக பூச்சி அப்போ இப்போல்லாம் கிடைக்கிறது இல்லை அது. அப்போல்லாம் பூச்சி இறான்னு சொல்லுவாங்க. குட்டி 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 குட்டியாக இருக்கும். அது வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இது நம்ம இறா பார்த்தீங்களா, வதங்கணும்னா முட்டை பொடி மசாலா எடுத்து பாருங்க. தண்ணி மட்டும் ஊற்றாதீங்கம்மா. தண்ணி ஊற்றுனீங்கன்னா சொல சொலன்னு ஆகிடும். தண்ணி மட்டும் ஊற்றக்கூடாது. இறாவையும் நல்லா வடிகட்டிட்டு போடுங்க. நம்ம வெங்காயத்தையும் வதக்கிறதுனால தண்ணி விடாது. தண்ணியோட போடாதீங்க இறாவை. இந்த பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா ஐட்டம் ஃபுல்லாக போட்டுறேன் நான். இதில் மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் போட்டுறேன். மிளகு, மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்கம்மா. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால நான் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு புதினா வாசனை பிடிக்குன்னா புதினா போட்டுக்கோங்க. நான் போடலை. உங்களுக்கு பிடிக்கும் உருண்டையிலலாம் போட்டுக்கோங்க, நான் போடலை.
இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாமா. முதல்ல ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம பிசைஞ்சிட்டு வேணும்னா போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு வேணும்னா போட்டுக்கலாம்.
இந்த கார்னரில் உப்பு இருக்கு.
இது போகிறோமா, இது இறக்கிடுறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆற விட்டுட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா கையை பட்டு பிசைறதுனால பிசைய முடியாது. கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். இது வந்து அப்படியே ஃபேன் காற்றுல ஆறட்டும். ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் போட்டு பிசைஞ்சு போடுறேன் பாருங்க. அது
இது அப்படியே சாப்பிடலாம் போல சூப்பராக இருக்கும்.
நல்லதாக இருக்கும். பாருங்க, வாங்கி எடுக்கலாம்.
சொல்லுங்கம்மா.
இந்த பாருமா, நல்லா கை பொறுக்கிற சூடு ஆறி போச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா இதை நல்ல ஒரு பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா மாவில் நம்ம போட்டுக்கலாம். இந்த ஒன்றோட ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அரிசி மாவு ரொம்ப போடாதீங்கம்மா. அரிசி மாவு போட்டிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். அது சும்மா கொஞ்சம் தான், அந்த பிடிக்கிறதுக்காக தான் அந்த அரிசி மாவு. நிறைய போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்காது.
நான் கொத்தமல்லியும் போட்டிங்களா? ஓகே.
கொத்தமல்லியும் போட்டாச்சு. இந்த பாருங்க, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். பொட்டுக்கடலை மாவு நம்ம இது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போகிறோமா, அதிகமாக போட்டுடாதீங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு போடலாம். ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது. பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு உருண்டை விரியக்கூடாது, உடையக்கூடாது. உடையாத அளவுக்கு இருந்ததுன்னா போதும் உங்களுக்கு. நீங்கள் போட்டு பார்த்துட்டு வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. என்ன நான் இன்னும் கொஞ்சம் போடுறேன். பிடிக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இந்த பாருங்க, அதுவே எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் தண்ணி இல்லாமல் இருக்கணுமா, இறால சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா கூட. நான் உப்பு மாதிரி தான் பார்த்துன்னு போட்டுக்கலாம். அந்த பாருங்க, பிசைய வந்துருச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, நான் போட்டுக்கிறேன் உப்பு. கொஞ்சம் போட்டிருக்கேன்.
உப்பு காரெல்லாம் ஆப்ஷனல் தான்.
ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ தேவை போட்டுக்கோங்க.
உங்களுக்கு அதிகம் வேணும்னாலும் போட்டுக்கோங்க.
ஆமாம்,
இப்போ மிளகாத்தூள் பற்றி மிளகுத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம்லம்மா?
மிளகுத்தூள் போட்டிருக்கேன் கொஞ்சம், நான் போட்டிருக்கேன்.
இல்லை காரம் வேணும்னா மிளகுத்தூள்.
வேணும்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதெல்லாம் இந்த உருண்டை மட்டும் கொஞ்சம் உடையாமல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்று ஒன்று உடஞ்சிரும். நான் இப்போ ஒன்றே ஒன்று போட்டு பார்க்குறேன். போட்டு பார்த்துட்டு விருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இல்லைன்னா மாவு வச்சுக்கோங்க. ஏன்னா பொரிச்சிட்டு அந்த எண்ணெய் நம்ம அப்புறம் வேறு ஏதாவது நிறைய சாதாரண சமையல் யூஸ் பண்ண முடியாது. நம்ம மீன் குழம்பு இது ஆம்லேட் அதெல்லாம் போடுறதா எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயை இன்றைக்கே காலி பண்ணிடணும். வச்சு செய்யாதீங்க. எப்பவுமே இந்த பொரிச்சு இதில் வச்சு செய்யாதீங்க.
உங்களுக்கு வேண்டிய சைஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இதை பாருங்கள், இந்த இதை வந்து இந்த மஞ்சளை வந்து கொஞ்சம் உள்ளே வச்சு வச்சு நாங்கள் அப்படியே போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா நீச்சு வாசனை வந்துருமா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த உள்ளே வச்சு மூடிடுங்க. பிடிச்சிக்கோங்க. போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா அந்த நீச்சு வாசனை நம்மளுக்கு பிடிக்காது. அதனால் நான் போடல. ஐயோ, என்ன வெடிக்குது? யாராவது
எறா எறா வெடிக்குது.
உருண்டை ரெடியாக பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போடலாமா? சிம்மில் வச்சே போறீங்க, ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க, சிம்மில் வைங்க. 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம கலந்து விடலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம திருப்பி விடலாம். நான் தீயை கொஞ்சம் கூட்டிக்கிறேம்மா.
இது கட்லெட் மாதிரியும் தட்டில் இது போடலாம், தவால
கட்லெட் மாதிரி எல்லாம் வதக்கிட்டு தான் போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் கட்லெட் மாதிரி தட்டி கூட நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம கருணக்கிழங்கு வறுக்கிற மாதிரி கூட இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதை
கட்லெட்டாகவும் செய்யலாம். இதுக்கு எறா கோலா உருண்டை. சொல்லுங்க.
இந்த பாரும்மா, உடனே கரண்டி போடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்க. எடுக்க சொல்ல காட்டுறேன். இந்த பாருங்கம்மா, எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உடச்சக்கடலை பொடி போட்டுக்கோங்கம்மா. அரிசி மாவு மட்டும் ரொம்ப போட்டு, அரிசி மாவு போட்டிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். இந்த பாருங்க, பாருங்க, கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதை பாருங்க, உள்ளே சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். புதினா சட்னியும் சாஸும் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.